ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருத்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை ஜேசிஐ ஆஸ்டாய்டு region D மண்டலம் பதினாறாவது ஜேசிஐ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பதவியேற்பு விழா ராணிப்பேட்டை எமரால்டு நகரில் உள்ள தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் எல்ஐசி வீட்டு வசதி நிறுவனத்தில் பணிபுரியும் ஜேசி ஜேஎஃப்எம் எஸ் வெங்கட்ரமணி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் புதிய தலைவராக பதவியேற்றார். ஜேசி லோகநாதன் செயலாளராகவும், ஜேசி மைக்கேல் ஜேம்ஸ் பொருளாளராகவும் மற்றும் துணைத் தலைவர்கள் மற்றும் இயக்குநர்கள் உள்ளிட்ட பலர் பதவியேற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஜேசிஐ மண்டல தலைவர் எஸ் ஏழுமலை அவர்களும், கௌரவ விருந்தினராக பிரதீப் இன்ஜினியரிங் தொழிற்சாலை உரிமையாளர் பி நல்லசாமி அவர்களும், சிறப்பு விருந்தினராக திருமதி கீதா சுந்தர், அஇஅதிமுக கழக செயலாளர் அவர்கள், முன்னாள் ஜேசிஐ மண்டல அதிகாரி ஜேசிஐ சென் டி கே குமார், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜேசிஐ மண்டல துணைத் தலைவர் region D J C J F M M R Vijaya Ganesh மற்றும் நிறுவன தலைவர் மைக்கேல் மற்றும் J C Kanchana zone event promoter ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சியில் பத்து பேர் உடல் உறுப்பு தானம் வழங்கி ஒப்புக்கொண்டனர். தொடர்ந்து நல்லசாமி ஐயா அவர்கள் திருக்கரங்களால் எட்டு ஏழை குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் இறுதியில் செயலாளர் ஜே சி லோகநாதன், இணை செயலாளர் ஜே சி சீனிவாசன் ஆகியோர் நன்றியுரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஐ ராணிப்பேட்டை ஆஸ்டாய்டு கிளை உறுப்பினர்கள், உறுப்பினர்களின் குடும்பத்தினர் உட்பட பயனாளிகள் பலரும் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.